இந்த புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் செய்த ஆளுகைன்னு பார்த்தோன்னா அநேகங்கள் இருக்குது. ஏன்னா பிசாசுக்களை என்ன பண்ணுவார்? துரத்துவார். வியாதியஸ்தர்களுக்கு என்ன பண்ணுவார்? சுகத்தை தருவார். இப்படி தான் அவருடைய ஆளுகை அவர் செய்து கொண்டே வந்தார். அவர் வந்து எது வரைக்கும் அவருடைய ஆளுகை அவர் செய்து கொண்டார்னா, சிலுவையில் மரண தருவாயில் இருக்கும் பொழுது கூட என்ன பண்ணுறாராம்? அவருடைய ஆளுகையை வந்து அவர் செய்து கொண்டே தான் இருந்தாராம். இந்த வசனத்தில் கூட துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் முறித்து கொண்டு வெளிரங்கமான கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையில் என்ன பண்றாராம்? அவர் வெற்றி சிறந்துறாராம். எல்லாற்றையுமே அவர் எங்கே தான் அவர் எல்லாத்தையுமே முடிக்கிறாரு? சிலுவையில் தான் என்ன பண்றாரா? வெற்றி சிறந்து இருக்கிறார். அப்போ அவருடைய ஆளுகை என்னவா இருக்கு? இப்ப அவர் மரணம் வரைக்கும் என்ன பண்றாருன்னா அவர் ஆளுகை செய்து கொண்டே தான் இருக்கார். அப்போ அவருடைய ஆளுகை பெற்ற நம்ம என்ன பண்றோம்னா, ஆண்டவரே நீர் என்ன ஆளுகை செய்யுங்க நம்ம கேட்குறோம். ஆனா அதே ஆளுகையில மாத்திரம்தான் இருக்கிறோம். நமக்கும் அவர் ஆளுகையை தந்திருக்கிறார். கொடுத்துருக்கிறாரா இல்லையா?